அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக தவெக கூட்டணி அமைப்பதை தடுக்கும் ரஜினிகாந்த். விஜய் அவர்கள் சமீபத்தில் அரசியலுக்கு வந்தார். இவர் அரசியல் கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற்றுள்ளது. ஆனால் மக்கள் மத்தியில் விஜய்க்கு கட்டுக்கடங்காத செல்வாக்கும் எழுச்சியும் ஏற்பட்டுள்ளது. இவை அனைத்தும் விஜய் அவர்களது முதல் மாநாடு, பொதுக்குழு கூட்டம் போன்றவற்றில் பிரதிபலித்தது. இது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் தனது பூத் முகவர்களினுடைய கூட்டத்தை நடத்தினார். அதற்கு கூட மாநாடு போன்று மக்கள் திரண்டு வந்தார்கள். கோயம்புத்தூர் பகுதியில் காலை முதலே விஜயின் வரவிற்காக பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை காத்து கிடந்தார்கள். அது கூட பரவாயில்லை, மதுரைக்கு தனது பட ஷூட்டிங்கிற்காக சென்றார். அப்பொழுதும் இதே கூட்டம். இது அனைத்தும் தமிழக அரசியல் கட்சியினர் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நாம் அனைவரும் காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுகிறோம். ஆனால் விஜய் எங்கு வருகிறார் என்று தெரிந்தாலும் உடனடியாக கூட்டம் கூடிவிடுகிறது. காவலர்களால் கூட கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த அரசியல் எழுச்சி வாக்குகளாக மாறிவிட்டால் விஜய்தான் தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர், விஜயை யாரும் அசைக்க முடியாது என்று கூறப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் விஜய் கட்சிக்கென்று 15-20% வாக்குகள் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. அதிமுக திமுகவை வீழ்த்துவதற்காக பாஜகவோடு கைகோர்த்து உள்ளது. இந்த கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, IJK, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சி என பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தாலும் கூட உறுதியான வெற்றியை பதிவு செய்ய நாம் தமிழர் கட்சி அல்லது தமிழக வெற்றிக் கழகம் என்ற இரண்டு கட்சிகளில் ஏதாவது ஒன்று கூட்டணிக்கு வந்துவிட்டால் நாம் எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என அதிமுகவும் நம்புகிறது, பாஜகவும் நம்புகிறது. எனவே அதிமுக தரப்பு தொடர்ந்து விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் இந்த கருத்தை வெளிப்படையாகவே செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார். எங்கள் கட்சியின் கூட்டணிக்கு விஜய் அவர்களை அழைப்பதற்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். மிக விரைவில் அமித்ஷா இதை பற்றி வெளிப்படையாக அறிவிப்பார் என கூறியிருந்தார். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என கூறி வந்தாலும் கூட தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கிறது, அதற்குள்ளாக எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம் என அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் கூறி வருகிறது. அதே சமயத்தில் நடிகர் ரஜினிகாந்தோ விஜய் அதிமுக கூட்டணிக்கோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கோ வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. விஜய் எந்த கூட்டணிக்கு சென்றால் அவருக்கென்ன, அவர் படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். விஜய் படங்களில் நடிப்பதை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்துவிட்டார். ரஜினிகாந்துக்கும் விஜய்க்கும் என்ன என பலர் கேள்வி எழுப்பலாம். ஏற்கனவே விஜயால் தனது சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தையே இழந்தவர் ரஜினிகாந்த். விஜய் சக நடிகர், தன்னை பார்த்து வளர்ந்தவர், தனது ரசிகர் என்று கூறிக்கொண்டு சினிமாவிற்குள் வந்தவர். ஒரு காலகட்டத்தில் ரஜினிகாந்தை ஓரம் கட்டிவிட்டு தமிழகத்திலேயே நம்பர் 1 நடிகராக வளர்ந்தார். இந்தியாவிலேயே அதிகம் சம்பளம் பெறக்கூடிய நடிகராகவும் மாறிவிட்டார். இது ரஜினிகாந்தால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ரஜினிகாந்த் அவர்களும் அரசியல் கட்சியை தொடங்க தொடர்ந்து ஆயத்தப்படுத்தி வந்தார். ஆனால் இறுதி நேரத்தில் கட்சியை தொடங்காமல் கலைத்து விட்டார். 1990களில் அவர் அரசியல் கட்சி தொடங்கியிருந்தால் அவரது கட்சி மிக சிறப்பாக வளர்ந்திருக்கும். அவரும் இன்று தமிழகத்தில் முதலமைச்சராக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அப்பொழுது அவர் தொடங்கவில்லை. இறுதியாக தொடங்குகிறேன் தொடங்குகிறேன் என்று கூறிவிட்டு தற்பொழுது கட்சியை தொடங்கவில்லை. அதே சமயத்தில் அரசியலில் தன்னை ஒரு ராஜகுருவாக, கிங் மேக்கராக காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதில் ரஜினி உறுதியாக இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அவர் அரசியலில் இல்லை என்றாலும் சமீபத்தில் OPSஐ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் ரஜினியோடு பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள். காரணம், ரஜினிக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் உள்ளது. அவர்களது வாக்குகளை அறுவடை செய்ய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ரஜினிக்கு ஆதரவாக இருந்து வருகிறது. ரஜினிகாந்தும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். அவர் என்னதான் திமுகவிற்கு வெளிப்படையாக ஆதரவாக இருப்பது போன்று காட்டிக்கொண்டாலும் கூட ரஜினியினுடைய முழுமையான ஆதரவு திமுகவிற்கு இல்லை, அது பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் உள்ளது. தற்பொழுது நம்மை நம்பி பாரதிய ஜனதா கட்சியினர் நம்மோடு இணக்கமாக பேசி வருகிறார்கள். ஒருவேளை கூட்டணிக்குள் விஜய் வந்துவிட்டால், வெற்றி பெற்றுவிட்டால் நம்மை எவரும் மதிக்க மாட்டார்கள், விஜயைத்தான் மதிப்பார்கள். ஏற்கனவே சினிமாவில் இருந்து கொண்டு நம்மை ஓரம் கட்டியவர் விஜய், தற்பொழுது அரசியலிலும் நம்மை ஓரம் கட்டிவிடக் கூடாது என்பதற்காக விஜய் இந்த கூட்டணிக்கு வரக்கூடாது என ரஜினிகாந்த் காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.